மூன்றாக தொழுதால், நீங்க இஷாவுடைய சுன்னத்தை தொழுறீங்க, இப்ப வித்திரு தொழ போறீங்க, எப்படி தொழுவீங்க? மூன்று ரக்காத் தொழ விரும்புறீங்க. இந்த மூன்று ரக்காத்தை இரண்டு விதமாக தொழலாம். இந்த மூன்று ரக்காத்தை இரண்டு விதமாக தொழலாம். ஒரு விதம் எப்படி என்றால், இரண்டு ரக்காத்தை தொழுதுவிட்டு பிறகு ஒரு ரக்காத் தொழுவது. அதாவது இரண்டு ரக்காத் தொழுது சலாம் கொடுத்து விட்டு பிறகு ஒரு ரக்காத் தொழுது சலாம் கொடுப்பது. இந்த ஒரு ரக்காத்துக்கு இது உடைக்கிறீங்க. இந்த மூன்றை இரண்டாக பிரித்து தொழுகிறீர்கள். இரண்டும் ஒன்றும், இரண்டு தொழுது சலாம் கொடுப்பது, ஒன்று தொழுது சலாம் கொடுப்பது. அல்லது இந்த மூன்றையும் ஒரே சலாத்திலே, அதாவது மூன்று ரக்காத்துக்களையும் தொடர்ந்து தொழுது கடைசியிலே அத்தஹியாத்திலிருந்து சலாம் கொடுப்பது. முதல் ரக்காத் தொழுறீங்க, இரண்டாவது ரக்காத் தொழுறீங்க, இருக்கக்கூடாது அத்தஹியாத்திலே. இரண்டாவது ரக்காத்து முடிந்தவுடன் மூன்றாவது ரக்காத்துக்கு எழும்பி விட வேண்டும். மூன்றாவது ரக்காத்திலே இருந்து அத்தஹியாத் ஓதி தஷஹுத் அத்தஹியாத்துக்காக இருந்து தஷஹுத் ஓதி சலாம் கொடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸை பார்ப்போம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ருடைய இரண்டு ரக்காத்தில் சலாம் கொடுக்க மாட்டார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று ரக்காத்து வித்ரு தொழுவார்கள், கடைசி ரக்காத்தில் தான் உட்கார, கடைசி ரக்காத்தை தவிர அவர்கள் உட்கார மாட்டார்கள். அதாவது கடைசி ரக்காத்தில் தான் உட்காருவார்கள் சலாம் கொடுப்பதற்காக. நசாயிலே பைஹக்கியிலே இந்த ஹதீஸ் ரிவாயத் செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப மூன்று ரக்காத் தொழும்போது நீங்க இரண்டு விதமாக தொழலாம். இரண்டாவது முறை என்ன? இப்ப முதல் சொன்ன முறை மூன்று ரக்காத்தையும் ஒரே நியத்தில் தக்பீர் சொல்லி ஆரம்பித்து நியத்து வைத்து ஆரம்பித்து மூன்று ரக்காத்தையும் ஒரே சலாமில் நீங்கள் முடிப்பது. இது முதல் முறை. இரண்டாவது முறை என்ன? இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறாங்க, அவங்க என்ன செய்வாங்கன்னா இரட்டையாக தொழுது சலாம் கொடுப்பார்கள் ரெண்டு ரக்காத்தை, பிறகு ஒரு ரக்காத் தொழுது சலாம் கொடுப்பார்கள். பிறகு சொன்னாங்க, இப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ஹதீஸ் ஸஹீஹ் இப்னு ஹிப்பானிலே பதியப்பட்டிருக்கிறது. இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபத்ஹுல் பாரியிலே இந்த ஹதீஸுடைய சனது கவியானது என்று சொல்றாங்க. ஆக இந்த விதமும் ஆகமானதாகும். இங்கே ஒரு செய்தி, நீங்க இரண்டாக பிரித்து தொழும் போது அந்த முந்தைய இரண்டு ரக்காத்துக்கு என்ன சொல்வீங்க? இரவு தொழுகை என்று நியத்து வைப்பீர்கள். அந்த ஒரு ரக்காத்துக்கு தான் என்ன செய்வீங்க? வித்திர் என்று நியத்து வைப்பீங்க. மூன்றாக ஒரே நியத்தில் தொழும்போது மூன்று ரக்காத்தும் வித்திர் என்ற நியத்திலே, இது மூன்று வித்திரு, மூன்று வித்திர், மூன்றையும் வித்திரங்கிற நியத்திலே நீங்கள் அந்த தொழுகையை தொழுவீங்க. ரெண்டாக பிரித்து தொழும்போது மூன்றை முந்தைய ரெண்டு ரக்காத்து இரவு தொழுகையாக ஆகிவிடும், கடைசி ஒரு ரக்காத்து வித்திராக ஆகிவிடும். இந்த இரண்டும் முறையும் எங்களுக்கு ஆகமானதாகும்.
3 ரக்காத் தொழும்போது 5 ரக்காத்தாக தொழுதால் அல்லது 7 ரக்காத்தாக தொழுதால், 5 ரக்காத் அல்லது 7 ரக்காத் இதை தொழும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி அந்த ரக்காத்தில் மாத்திரம்தான் இருப்பார்கள். இப்ப நீங்க இரண்டாவது முறை 5 ரக்காத்தாக தொழ போறீங்க வித்ர. இப்ப நியத்து வைப்பீங்க எப்படி? நான் வித்ருடைய 5 ரக்காத்தை அல்லாஹ்வுக்காக தொழ போகிறேன். இந்த 5 ரக்காத்தை எப்படி தொழுவீங்க? இதுக்கு ஒரே ஒரு முறைதான். முதலாவது ரக்காத் தொழுவீங்க, பிறகு இரண்டாவது ரக்காத்துக்காக எழும்பீர்கள், பிறகு மூன்றாவது ரக்காத்துக்காக எழும்புவீங்க, பிறகு நாலாவது ரக்காத்துக்காக எழும்புவீங்க, பிறகு ஐந்தாவது ரக்காத்துக்காக எழும்புவீங்க. ஒரே ரக்காத்திலே, அதாவது ஒரே நியத்தில இவ்வளவு நடக்கும். கடைசி ஐந்தாவது தான் அத்தஹியாத் இருப்பீங்க, பிறகு சலாம் கொடுப்பீங்க. அதே போலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரிவாயத் சஹீஹ் முஸ்லிமில் வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே 13 ரக்காத் தொழுவார்கள். அதுல முதலாவது தொழுத 2 2 2 என்று தொழுதுட்டு கடைசி 5 வித்ராக்குவாங்க. கடைசி 5 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? வித்ராக்குவாங்க. அப்ப முன்னால் எத்தனை தொழுவிப்பாங்க? 2 ரக்காத், 2 ரக்காத்து, 2 ரக்காத்து, 2 ரக்காத், எத்தனை? 8, 6 ரக்காத், 6 ரக்காத் தொழுவாங்க. பிறகு எத்தனை தொழுவாங்க? 8 ரக்காத் தொழுவாங்க. பிறகு எத்தனை தொழுவாங்க? 5 தொழுவாங்க. இப்ப 13 ஆச்சு. இப்ப 2 ரக்காத்து, 2 ரக்காத்து, 2 ரக்காத்து, 2 ரக்காத்து என்று 8 தொழுதுட்டு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? 5 தொழுவாங்க. அந்த 5 எப்படி தொழுவாங்க? வித்திர 5 வித்திர். இந்த 5 வித்திர எப்படி தொழுவாங்க? ஒரே நியத்தில் 5 ரக்காத் தொழுது கடைசி ரக்காத்தில் தான் அத்தஹியாத்துக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்காருவாங்க. இதுல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுப்பாங்க. இந்த 5 ரக்காத்து தொழும்போது கடைசி ரக்காத்தில் தான் சலாம் கொடுப்பாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 ரக்காத்திலே தொழும்போது வித்ர 7 ரக்காத்து வித்ர் தொழும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 கொண்டும் வித்ரத்தையும் செஞ்சிருக்கிறாங்க, 7 ரக்காத்தை கொண்டும் செஞ்சிருக்கிறாங்க. இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்தை கொண்டோ பேச்சை கொண்டோ பிரிக்க மாட்டாங்க. ஸலாத்தை கொண்டோ பேச்சை கொண்டோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய மாட்டாங்க? பிரிக்க மாட்டாங்க. அப்ப என்ன செய்வாங்க? கடைசி ரக்காத்தில் தான் அந்த தொழுகையை முடிப்பாங்க. இடையில சலாம் ஒன்றும் என்ன செய்ய மாட்டாங்க, சொல்லி அந்த தொழுகையை முடிக்க மாட்டாங்க. அப்ப 7 தொழும்போது அஞ்சு தொழும் போது ஒரே சலாமிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுருக்காங்க. முதலாவது ரக்காத், இரண்டாவது ரக்காத், மூன்றாவது ரக்காத், நாலாவது ரக்காத், ஐந்தாவது ரக்காத், ஆறாவது ரக்காத், ஏழாவது ரக்காத். இந்த ஏழாவது ரக்காத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க? அத்தஹியாத்திலிருந்து சலாம் கொடுப்பாங்க. முஸ்னத் இமாம் அஹ்மத், நசாயி போன்ற கிரந்தங்களிலே இந்த ஹதீஸ் ரிவாயத் செய்யப்பட்டிருக்கிறது. நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த அறிவிப்பு நல்ல அறிவிப்பு என்று சொல்றாங்க. இமாம் அல்பானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹீஹுன் நசாயில இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் என்ற செய்தியை சொல்லிருக்கிறாங்க. அடுத்தது 9 ரக்காத்தை கொண்டு வித்ர் தொழுவது. 9 ரக்காத் ஒரே சலாத்துல. இதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிறது. நீங்க 9 ரக்காத்து வித்ர் தொழுவதற்காக நியத்து வைப்பீங்க. நியத்து வச்சுட்டு என்ன செய்வீங்க? உங்களுடைய தொழுகை ஆரம்பிப்பீங்க. முதலாவது ரக்காத் தொழுவீங்க, ரெண்டாவது ரக்காத்துக்காக எழும்புவீங்க, மூன்றாவது ரக்காத்துக்காக எழும்புவீங்க, நாலாவது ரக்காத்துக்காக எழும்புவீங்க, அஞ்சாவது ரக்காத்துக்காக எழும்புவீங்க, ஆறாவது ரக்காத்துக்காக எழும்புவீங்க, ஏழாவது ரக்காத்துக்காக எழும்புவீங்க. எட்டாவது ரக்காத்துல நீங்க என்ன செய்வீங்க? தொழுதுட்டு அத்தஹியாத்து இருப்பீங்க. இது நாம் 9 ரக்காத்து வித்ர் தொழ போறோம் ஒரே நியத்துல. எட்டாவது ரக்காத்துல அத்தஹியாத்துல இருந்துட்டு சலாம் கொடுக்க மாட்டீங்க. திரும்ப ஒன்பதாவதுக்காக எழும்புவீங்க. பிறகு 9 ரக்காத் தொழுவீங்க. 9 ரக்காத்துல ரக்காத்துடைய கடைசியில அத்தஹியாத்து இருப்பீங்க. இப்ப சலாம் கொடுப்பீங்க. இது 9 ரக்காத்தை தொழக்கூடிய நேரத்தில் தொழக்கூடிய முறை. இப்போது நீங்கள் விளங்கியிருப்பீர்கள் வித்ர் தொழுகையுடைய அந்த முறைகளை. இந்த ஹதீஸை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 ரக்காத்து வித்ர் தொழுவார்கள். அதுல எட்டாவதுல இருப்பாங்க. அதுல அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள், அல்லாஹுவை புகழுவார்கள், துவா செய்வாங்க. பிறகு சலாம் கொடுக்காம ஒன்பதாவது சலாம் கொடுக்காம எழுந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 9வது ரக்காத்தை தொழுவாங்க. பிறகு அத்தஹியாத்துல இருந்து அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கட காதுக்கு கேட்கிற மாதிரி சலாம் கொடுப்பாங்க. எங்கட காது கேட்கிற மாதிரி அளவுக்கு அப்ப சத்தமாக சலாம் கொடுப்பார்கள் என்கிற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள்.